உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அடிப்படை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடத்துக்கு பிரச்சனை வராது போங்க. தொழிலுக்காக செலவு, உத்தியோகத்துக்காக செலவு, பிள்ளைகளுக்காக செலவு. யாருக்கும் இந்த நேரத்தில் ஜாமீன் போட்டுறாதீங்க, யாருக்கும் இந்த நேரத்தில் கேரண்டி போட்டுறாதீங்க. அப்புறம் பின்னாடி அந்த கடனை நீங்கள் கட்டுற மாதிரி ஆகிடும். டும் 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 டும். அப்படி இல்லாமல் திருமணம் ஆகணுன்ற ஜாதக கிரகமைப்பு வாங்கியிருந்தால் நிச்சயமாக இந்த மாதம் திருமணத்துக்கான வாய்ப்புண்டு, குழந்தை பேற்றுக்கான வாய்ப்புண்டு. சுயதொழில் பண்ணலான்ற ஒரு சிந்தனை வரும், ஆனால் அது செயலாகாது. சொத்துக்களை தக்க வச்சுக்கலாம் தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கிற காலகட்டம். சிலது தக்க வைப்பீங்க, சிலது தக்க வைக்க முடியாமல் போகும். சில சொத்துக்கள் விற்பனை செய்து கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த பன்னெண்டு கொடுக்கல் வாங்கல், பிறகு ஷேர் பிஸ்னஸ் நல்லா இருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஏழு நாற்பத்தி ரெண்டு பி எம் முதல் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஏழு நாற்பத்தொன்று பி எம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு நான் என்ன நல்லது சொல்றது? ஏழரை நாள் சனியில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், இருந்தாலும் உங்களுக்கு அடிப்படை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடத்துக்கு பிரச்சனை வராது போங்க. இது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். மேலும் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே செலவில் தான் சாமி ஆரம்பிக்குது. தொழிலுக்காக செலவு, உத்தியோகத்துக்காக செலவு, பிள்ளைகளுக்காக செலவு, உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதுக்காக செலவு, பக்திக்காக செலவு, முக்திக்காக செலவு, கோவில் குளங்கள் போயிட்டு வரதுக்காக செலவு. வாக்கு கட்டுப்பாடு வேணும். இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கே மரியாதை இல்லாமல் போச்சு. உங்களை எல்லாருமே பொய்ன்னு சொல்கிறான். ஆமாம், இது தெரியும் எனக்கு, இந்த மாதம் பதினாறு ஆகஸ்டில் தான் ஆரம்பிக்குது. ஆனாலும் என் கருணை உங்களுக்கு பின்ன நிகழ்ந்ததை சொன்னால்தானே உங்களுக்கு உங்களை நான் காப்பாற்ற முடியும். அதனால தான் சொல்கிறேன், இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உங்களுக்கு வாக்கு நாணயம் தவறி போச்சுன்னு உங்களுடைய குடும்பம், சுற்றம், உறவினர்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் உள்ளவங்க எல்லாருமே ஏசுவாங்க. அதனால் நீங்கள் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். யாருக்கும் இந்த நேரத்தில் ஜாமீன் போட்டுறாதீங்க, யாருக்கும் இந்த நேரத்தில் கேரண்டி போட்டுறாதீங்க. அப்புறம் பின்னாடி அந்த கடனை நீங்கள் கட்டுற மாதிரி ஆகிடும். டும் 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 டும். குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்புண்டு. திருமணம் வந்து கை கூடுறதுக்கு அதிகாரம் வந்து, அதுக்கு அடிப்படை ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். இங்கே நீங்கள் கொண்டாந்து காட்டுங்க. உங்கள் ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் டைவர்ஸ் அமைப்பு, திருமணம் ஆகாத அமைப்பு இருந்ததுனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இல்லாமல் திருமணம் ஆகணுன்ற ஜாதக கிரக அமைப்பு வாங்கியிருந்தால் நிச்சயமாக இந்த மாதம் திருமணத்துக்கான வாய்ப்புண்டு, குழந்தை பேற்றுக்கான வாய்ப்புண்டு, புது உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புண்டு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்புண்டு.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
சுயதொழில் பண்ணலான்ற ஒரு சிந்தனை வரும், ஆனால் அது செயலாகாது. மனைவி எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஆணாக இருந்தால், நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவன் எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. இதே தான் லிவிங் டுகெதர், காதலன் காதலி எல்லாமே. மனசில் மட்டும் தைரியம் இருக்கும், எப்படி சமாளித்து வந்துடலான்னு. ஆ கொஞ்சம் ஒளிமயமான எதிர்காலம் வேறு தெரியுது கண்ணில். பிறகு முத்தான ஐந்து பலன்கள் கேட்டுக்கோங்க. பன்னிரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் சொத்துக்களை தக்க வச்சுக்கலாம் தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கிற காலகட்டம். சிலது தக்க வைப்பீங்க, சிலது தக்க வைக்க முடியாமல் போகும். சில சொத்துக்கள் விற்பனை செய்து கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த பன்னெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிறகு பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் கொடுக்கல் வாங்கல், பிறகு ஷேர் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஒரு பெரிய மனிதரால் ஒரு ஐந்து என்ற தொகை கிடைக்கும். பிறகு முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என் கருணை பாருங்கள், பதினாறு செப்டம்பரோடைய ஆமாம் இந்த மாதம் முடியுது. ஆனாலும் நான் உங்களுக்கு வந்து ஆமாம், கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆமாம் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலுமே உங்களுடைய வாக்குனால வாக்கு நாணயம் தவறும். எச்சரிக்கையாக இருங்க. வாயை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்காதீங்கன்ற அந்த கருணையை சொல்லியிருக்கேன் பாருங்க, அதை சொல்கிறேன். அதன் பிறகு முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழில் முடக்கம் ஏற்படுது, உத்தியோக முடக்கம் ஏற்படுது, வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பில்ல அந்த அந்த நிலைமை வருது, கருக்கலைப்பு நடப்பு வந்து நடக்குது, பிள்ளைகள் வந்து சில சிலர் வந்து பாலியல் வன்புணர்வுகளுக்கு ஆறாகிறாங்க, சில பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியே ஓடுது, காதல் சமாச்சாரம்னு பெண் பிள்ளைகள் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பிறகு இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வருது, விவாகரத்து வருது. இது அடிப்படை ஜாதகத்தில் ஆகணுன்ற அவங்களுக்கு தான் ஆகும், எல்லாருக்கும் ஆகாது. அதனால் அதையும் புரிஞ்சுக்கணும் பார்க்கணும், சும்மா கிடையாது. நான் வந்து என்னுடைய மக்களை வந்து கடந்த எட்டு வருடங்களாக ஆமாம் ராசி பலன்னா என்ன, அடிப்படை ஜாதகம்னா என்ன, அது பேசிக் கேபிட்டல், இது ரன்னிங் கேபிட்டல். பேசிக் கேபிட்டல் என்ற அடிப்படை ஜாதக பலம் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே ரன்னிங் கேபிட்டல் வேலை செய்யும்னு சொல்லியிருக்கேன்ல. மனசிலாயோ அந்த மனசிலாயி பார்க்கணும். ரைட்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பிஎம் முதல் ஒன்பது முப்பது பிஎம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு இந்த இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெரிய மனிதர் மூலமாக ஒரு தொகை கிடைக்குது, ஷேர் பிஸ்னஸ் மூலமாக சில நன்மைகள் நடக்குது. ஆனால் கணவன் மனைவி பிரிவினை வரணுன்ற அடிப்படை ஜாதகத்தில் கிரகமைப்பு உள்ளவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டைவர்ஸ் ஆகிடுது. ரைட். பிறகு இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிள்ளைகள் வகையில் கொஞ்சம் செலவினங்கள் வருது, தொழில் ரீதியாக செலவினங்கள் வருது, வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பிட மாட்டேங்குது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களுக்கு மேலாக நான் பணவரவு நாட்களையும் சந்திராஷ்ட நாட்களையும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த மாதத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.